நிறைமாத கர்ப்பிணி மாதவியும் அவள் கணவர் பாலுவும் பிரபல ஜோதிடர் நீலகண்ட பிள்ளை வீட்டிற்குள் செல்கையில் மங்களகரமான வீட்டிற்கு செல்வதைப் போல் மகிழ்ச்சியாகத்தான் சென்றனர். திரும்பி வருகையிலோ துக்க வீட்டிற்கு சென்று திரும்புவதைப் போல் முகம் வாடிப்போய் வருகிறார்கள். பாலு மாதவி தம்பதியினருக்கு திருமணம் முடிந்து பத்து ஆண்டுகள் ஆகிறது. அவள் கும்பிட்டதில் அந்த சாமிக்கு அவள் கண்ணீரும் வேண்டுதலும் எட்டிற்றோ? மாதவி இப்போதுதான் கருவுற்றிருக்கிறாள். பிள்ளை பிறக்கப் போகும் நேரத்தை குறித்து அறிந்து கொள்ளதான் பிரபல ஜோதிடர் நீலகண்டனிடம் போய் வருகிறார்கள் அவர்கள். மகன் பிறந்து வெளி உலகை காணும் வரை தந்தைக்கு கண்டம் என உலகில் உள்ள கண்டங்கள் ஏழை தவிர்த்து புதிதாய் ஒரு கண்டம் அவனுக்கு இருப்பதாய் கூறி அதை அவன் தலையில் ஏற்றி வைத்ததன் விளைவுதான் இப்போதைய அவர்கள் சோகத்திற்கு காரணம். பொதுவாக பிறப்பது மகனாக இருந்தால் அவனுக்கு மீசை முளைத்த பிறகே தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையே மாட்டி தவிக்க வேண்டும் தாயாக. ஆனால் மாதவிக்கோ இப்போதே அந்த துர்பாக்கிய நிலை வந்துவிட்டதில் வேதனையே அவளுக்கு. ஜோசியர் சொன்ன கண்டங்கள் அத்தனையும் கட்டுப்பாடுகளாய் பாய்ந்தது கணவனை நோக்கி. வேலைக்கு செல்ல தடை. இருசக்கர வண்டி சாவி அவனிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. மகனை வயிற்றுக்குள்ளும் கணவனை வீட்டிற்குள்ளும் சிறைப்படுத்தி கொண்டாள் மாதவி. நாட்கள் சில சென்றன. மழலையொன்று இம்மண்ணுலகை காணும் நாட்கள் நெருங்குகிறது. அப்போதுதான் அவன் துர்சொப்பனம் ஒன்று காண்கிறான். வேலைக்கு சென்ற இடத்திலிருந்து மேலிருந்து தவறி விழுந்து இறப்பதைப் போல வந்து தொலைந்தது அப்பாதக கனவு. மனதிற்குள் ஒரு நிம்மதி, அவன்தான் வேலைக்கு செல்வதில்லையே. காலையில் எழும்பியவன் மனைவியிடமும் சொல்லவில்லை. தான் கண்ட கனவு பற்றி சொன்னால் இப்போது கிடைக்கும் சுதந்திரமும் பறிபோகும் என்பதும் சொல்லாமல் இருப்பதற்கான சுயநல காரணம். காலையில் கதிரவனும் எழும்பிவிட்டான். அந்நேரம்தான் அலைபேசி வழியாக பலிக்க துவங்கியது அவன் கண்ட கனவு. அவன் முதலாளிதான் அழைத்தது. அவர், வேறு வழியின்றிதான் உன்னை அழைத்தேன் பாலு, அரை நாள் வேலைதான், வந்து செய்து கொடுத்து விட்டு போ என்றார். மறுக்க முடியவில்லை அவனால். கடவுளே இல்லை என்பவரிடம் கண்டத்தையும் கனவையும் பற்றி சொன்னால் காரி துப்புவார். அது மட்டுமின்றி அவரிடம்தான் வெல்டிங் வேலை பயின்று கொண்டான். அதன் நன்றி கடன் எப்போதும் அவன் மனதில் உண்டு. அத்தகைய காரணங்களால் அவர் அழைப்பை மறுக்க முடியவில்லை அவனால். அவரிடம் வருவதாய் சொல்லிவிட்டு மனைவியை சமாதானப்படுத்தி சம்மதம் வாங்கிவிட்டு வேலைக்கு கிளம்புகையில் மனதில் ஒருவித படபடப்பு தொற்றிக் கொண்டது. வாகனம் எடுத்து முன் சென்றதும் அபசகுணமாய் கரிய நிற பூனையொன்று குறுக்கே பாய்ந்தது. திரும்பி பார்த்தான். மனைவி கவனிக்கவில்லை. நிம்மதி பெருமூச்சொன்றுடன் ஆழ்மனதில் கனவின் காட்சிகளை சுமந்து கொண்டு தொடர்ந்தான் பயணத்தை. கொஞ்ச தூர பயணத்திற்கு பின் முதல் ஆச்சரியம் காத்திருந்தது அவனுக்கு. கனவில் கண்டது போன்ற காட்சியொன்று வாய் நிறைய வெத்தலையும் காதில் அசைந்தாடும் பாம்படமுமாய் கிராமத்து பாட்டியொருத்தி நின்று கொண்டிருக்கிறாள். இப்போது அவன் மனதுக்குள் கேள்விகள் பல. கனவில் கண்டது போல பாட்டி லிஃப்ட் கேப்பாளா?
ஓரக்கண் பார்வையும் ஒரு எதிர்பார்ப்புடனும் கடக்க முயன்றான் பாட்டியை. அருகில் சென்றதும் பலித்தது கனவு. லிஃப்ட் கேட்கிறாள் பாட்டி. அவள் அருகே நிறுத்தினான். தன் இருசக்கர வாகனத்தில் பாட்டி ஏறிக்கொண்டாள். இங்கு நடப்பது கனவா இல்லை இது நினைவுதானா என்ற குழப்பத்துடன் வேலைக்கு போக வேண்டுமா எனும் அவனது மனப்போராட்டத்தையும் தாண்டி சென்றது அவனது இருசக்கர வாகனம். பாட்டி இறங்குவதாய் சொல்கிறாள். காந்தி நகர் பகுதி. என்ன ஒரு ஆச்சரியம்! கனவில் கண்ட அதே இடம். இறங்கி சென்று விட்டாள் பாட்டி. மனக்குழப்பம் அதிகரிக்க வாகனத்தை திருப்பி வீட்டுக்கு செல்ல எத்தனித்தவனின் அலைபேசி இரண்டாம் முறை அடித்தது. அழைத்தது அவன் முதலாளி. எங்கே இருக்கிறாய் என கேட்க திரும்பியவன் மறுபடியும் கிளம்பினான் வேலைக்கு. வேலைக்கு சென்ற இடத்தில் மனதிற்கு சற்று ஆறுதல். முதலாளி கனவில் போட்டிருந்தது சிகப்பு நிற சட்டை, இப்போ போட்டிருந்ததோ நீல நிற சட்டை. அவன் கனவில் கண்டது குளோரின் பிளான்ட் வேலை, சொன்னதோ பைப் ரேக் ஏரியா. சற்று நிம்மதியோடு சென்றான் வேலைக்கு. நிம்மதியோடு வேலை செய்தவனுக்கு அந்நிம்மதி நெடுநேரம் நீடிக்கவில்லை. அங்கும் அவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவசரமாக சிறிய வேலையொன்று குளோரின் பிளான்டில் என கூறிக்கொண்டே வந்தார் முதலாளி. எதேச்சையாக பார்த்தான் அவர் சட்டையை. சட்டை சிகப்புக்கு மாறியிருந்தது. பயமும் படபடப்பும் தொற்றிக்கொள்ள, என்னன்னே சட்டையை மாத்திருக்கீங்க என கேட்ட பாலுவிடம், அந்த சட்டையில தண்ணி கொட்டிட்டு அதான் என சாதாரணமாக சொல்லி அவசரமாக கிளம்பி சென்றனர் குளோரின் பிளான்ட்டுக்கு. அவரிடம் மனதை சொல்லவும் முடியாமல் சொல்லாமல் இருக்கவும் முடியாமல் மனம் குழம்பியபடியே உடன் சென்றான் பாலு. சற்று உயரத்தில் கொஞ்சம் வெல்டிங் அடிக்க வேண்டும், அதுதான் வேலை. அவன் முதலாளி கீழிருந்து மேலே வெல்டிங் ஹோல்டரை தூக்கி போட அவன் பிடித்தது பழுதாக இருந்த கேபிள் பகுதியில் அடித்தது ஷாக். இதோ அவன் கண்ட கனவு பலித்தது. கனவில் கண்டது போலவே கீழே விழுகிறான். ஜோசியம் பொய்க்கவில்லை என்றெண்ணியவாறே விழுந்து மூர்ச்சையாகி போனான் அவன். மூர்ச்சை தெளிந்து கண்களை மெலிதாய் திறந்தவனை வரவேற்கிறது புதிதாய் பூத்த மழலை கவிதையொன்று. ஆம், அவ்விபத்திலிருந்து அவன் பிழைத்து விட்டான். கண் இமைகள் வழிவிட தான் கண்ட முதற்காட்சியே பூமியில் வந்துதித்திருந்த தன் மகவைதான். அதன் அருகில் உடல் முழுதும் வலியும் மனம் முழுதும் மகிழ்ச்சியுமாய் இவன் கண் விழித்த மகிழ்ச்சியில் கண்ணீருடன் படுத்து கிடக்கிறாள் ஆசை மனைவி மாதவி. நினைவு திரும்பி எழும்பியவன் மனைவியின் நெற்றியில் அன்பு முத்தம் ஒன்றை பரிசளித்துவிட்டு இரு கரத்திலுமாக ஆசையாய் தூக்கினான் தன் மகனை. அவனையும் அறியாமல் மகிழ்ச்சியில் கண்கள் சொரிந்தது முத்து முத்தாக கண்ணீரை. இங்கு அன்பு ஜெயித்தது. கனவும் கலைந்து போனது. ஜோசியரின் கண்டமும் கண்டம் விட்டு சென்றது. இப்போது அம்மழலை தன் மொழியில் பசியை சொல்ல துவங்கிற்று அவர்களுக்கு.